Hello friends, welcome back to my channel Agi media. நான் வந்து அவல் வச்சு தான் இன்றைக்கி மிச்சர் செய்ய போகிறேன். அதுக்கு நான் என்னென்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அவல், வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இப்போ வந்து கடை நல்லா சூடு பண்ணிக்கலாம். இப்போது கடை நல்லா சூடாயிடுச்சு. நம்ம வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் பார்த்திங்கன்னா நல்லா சூடாகணும். பாருங்கள், இப்போ நல்லா ஆயில் வந்து சூடாயிடுச்சு. இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு ஜன்னி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருந்தால் தான் அவல் வந்து பொரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அவல் போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா இந்த மாதிரி உப்பி வரும். இந்த டைமில் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இதே மாதிரி நான் எல்லா அவலும் பொரித்து எடுத்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக அவல் போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து வேர்க்கடலை வறுத்துக்கிறேன். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். வேர்க்கடலை பார்த்திங்கன்னா நல்லா வெடிக்கும், அது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு ரொம்ப கிறிஸ்பியாக கிடைக்கும். ஃப்ளேம் பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து கோல்டன் ப்ரௌன் கலருக்கு நல்லா வறுக்க முடியும். இப்போ பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிருக்கு. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து பொட்டுக்கடலை போட்டுக்கிறேன். இதையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்குற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்போ தான் சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், இல்லைன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலர் ஆகிருக்கு. இப்போ இதை நம்ம தனியாக எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. பாருங்கள், ரொம்ப சீக்கிரமாகவே இது பொரிஞ்சிடும். இதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும் கிறிஸ்பியாக சாப்பிட்றதுக்கு. இப்போ இதையும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், பொரிச்ச அவலெல்லாம் நான் எடுத்துக்கிறேன். இப்போ இது கூட நான் வந்து பொட்டுக்கடலை போட்டுக்கிறேன். இப்போ இது கூட கருவேப்பிலை போட்டுக்கிறேன்.
இப்போ வேர்க்கடலையும் நான் போட்டுக்கிறேன். இது குட்டி பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும், சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து நான் உப்பு போட்டுக்கிறேன். மிளகாத்தூளும் நான் போட்டுக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது செய்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். அதனால் குட்டி பசங்க வந்து செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா உப்பு எல்லாமே மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நீங்கள் வந்து ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு 1 வீக் 2 வீக் வரைக்குமே இருக்கும்.
அவ்வளோதான், நம்மளோட அவல் மிச்சர் ரெடி. பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. சாப்பிட ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.